Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திண்டுக்கல் A R Dairy Food Private Limited நிறுவனத்தில் ஆந்திர போலீசார் விசாரணை. திருப்பதி லட்டு தயாரிப்பதற்காக வழங்கப்பட்ட நெய்யில் விலங்கு கொழுப்பு இருப்பதாக குஜராத்தைச் சேர்ந்த ஆய்வு நிறுவனம் ஆய்வு முடிவு ஒன்றை வெளியிட்டது. இது இந்தியா முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து திருப்பதி தேவஸ்தானத்திற்கு திண்டுக்கலைச் சேர்ந்த A R dairy food limited என்ற நிறுவனம் நெய் அனுப்பியது தெரியவந்தது. எட்டு கண்டெய்னர் லாரியில் நெய் அனுப்பப்பட்டதில் நான்கு கண்டெய்னர் திருப்பதி தேவஸ்தானம் ஆய்வு மேற்கொண்டு லட்டு தயாரிக்க நெய் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், நான்கு கண்டெய்னர் லாரிகளில் நெய் ஆய்வு செய்ததில் நெய் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருப்பதி தேவஸ்தானம் தரப்பில் ஆந்திர காவல் நிலையத்தில் திருப்பதி லட்டு தொடர்பான விவகாரம் குறித்து வழக்கு தொடரப்பட்டது. திருப்பதி லட்டுவில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஆந்திர அரசு ஐந்து பேர் கொண்ட குழுவை நியமனம் செய்தது. இந்த A R food dairy limited நிறுவனத்தில் செப்டம்பர் மாதம் மதிய மத்திய உணவு பாதுகாப்புத் துறையைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் பதினான்கு மணி நேரம் ஆய்வு மேற்கொண்டு மாதிரிகளை எடுத்துச் சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு மாநில அரசால் உருவாக்கப்பட்ட குழு கலைக்க உத்தரவிட்டும் உச்சநீதிமன்றம் புதிதாக ஐந்து பேர் கொண்ட குழுக்களை நியமனம் செய்து திருப்பதி லட்டுவில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டுமென உத்தரவிட்டது. இந்த நிலையில் தற்போது திண்டுக்கல் பிள்ளையார்நத்தம் பகுதியில் உள்ள ஏஆர் ஃபுட் டைரி லிமிடெட் நிறுவனத்தில் இன்று மதியம் திடீரென பதினோரு ஆந்திர காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்வதற்காக மூன்று நான்கு சக்கர வாகனத்தில் வருகை புரிந்து நிறுவனத்தின் உள்ளே சென்று ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.